அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நேற்று நான் மஹரிபில் இந்த அமலை நான் செஞ்சேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் ஓதி முடித்த 10 நிமிடத்திலேயே என்னுடைய தேவை நிறைவேறியது. நான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவும் அந்த விஷயத்துக்காக நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். அதனால எனக்கு ஒரு நிம்மதி இல்லாமல் இருந்துச்சு. அந்த விஷயம் எனக்கு நல்ல விதமாக நடந்து முடியணும் அப்படிங்கிறத நான் நியத்து வச்சு மஹரிப் தொழுகைக்கு பின்னாடி நான் இதை ஓதுனேன். இதை எனக்கு ஓதி முடிக்க கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஏன்னா நான் இதை 100 முறை நான் ஓதுனேன். 11 முறை அப்படின்னு நான் ஓதியிருந்தா கொஞ்சம் இலகுவாக முடிஞ்சிருக்கும். ஆனால் நான் 100 முறை நான் இதை ஓதுனேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் ஓதுன ஒரு 10 நிமிடத்திலேயே என்னுடைய துவா அல்லாஹ் தஆலா அங்கீகரித்துட்டான். நீங்களும் இதை ஓதி பாருங்க. இது வந்து யாரையுமே கைவிடாத ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் யாரையுமே கைவிட்டதில்லை இந்த அமல். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல். இதை நாம எந்த நேரத்துல வேணாலும் நம்ம இதை ஓதலாம். எந்த சூழ்நிலையிலையும் நாம இதை ஓத முடியும். பெண்கள் பீரியட்ஸ் டைம்ல கூட இந்த ஒரு அமலை நீங்க செய்ய முடியும். நிறைய அமல்கள் குர்ஆனிய வசனங்கள்லாம் நம்மளால ஓத முடியாம இருக்கும். சில விஷயங்கள் நமக்கு தேவைப்படும். அதுக்கு இந்த ஆயத்தை நம்ம ஓதுனா நமக்கு நடக்கும். ஆனா அந்த ஆயத்தை நம்மளால ஓத முடியாத நேரத்துல நம்ம இருக்கும் பொழுது தாராளமா இந்த அமல் நமக்கு கை கொடுக்கும். இது வந்து எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப ரொம்ப சிறந்தது, ரொம்பவும் பவர்ஃபுல்லான அமல் அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னா அஸ்மாஉல் ஹுஸ்னா. அல்லாஹுடைய குணத்தையும் அல்லாஹுடைய தன்மையை சொல்லக்கூடிய வகையில இருக்கக்கூடிய 99 பெயர்கள். இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் அடங்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதுல குழந்தை இல்லையா, குழந்தை பாக்கியம் வேணுமா, அதுக்கான வார்த்தைகளும் இதுல இருக்கு. அல்லாஹுடைய பெயரும் இருக்கு. ஒரு நல்ல திருமணம் நடக்கணும், சாலிஹான உறவு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, இந்த அமலை நீங்க செஞ்சு பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், ஆசைப்பட்ட வேலை கிடைக்கணும், இல்லை நல்ல சம்பாத்தியம் கிடைக்கணும், இல்லை நீங்கள் ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த விஷயம் கை கொடுக்கணும், இல்லை நீங்கள் வந்து தீர்ப்பு நல்ல விதமாக சாதகமாக நமக்கு வரணும், ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் எந்த தேவைக்காக நீங்கள் ஓதுனாலும் சரி, உங்களுக்கு இடைஞ்சலாக சில பேர் இருக்காங்க, அவங்கள வந்து நம்ம லைஃப்லேருந்து நகர்த்திக்கணும் அப்படின்னாலும் சரி, அதான் ஓவராலாக சொல்லணும்னா நீங்கள் என்ன மாதிரி தேவைக்காக நீங்கள் ஓதுறதா இருந்தாலும் சரி, அஸ்மாஉல் ஹுஸ்னா நீங்கள் ஓத முடியும். ஒரு முறை தமிழ் அர்த்தத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லாவற்றையுமே சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்குது. அந்தந்த வார்த்தைகளை ஓதி அந்த தேவைகளுக்காகவும் கூட நம்ம வந்து ஓதி துவா கேட்க முடியும். குறிப்பிட்ட எண்ணிக்கையை வச்சு நியத்து வச்சு நம்ம ஓதுனா கண்டிப்பாக கை கொடுக்கும். அந்த அடிப்படையில் நான் வந்து 99 பெயர்களையுமே நான் ஓதுனேன் 100 முறை. ஒரு முறை அப்படியே மொத்தமாக அஸ்மாஉல் ஹுஸ்னா ஓதுனேன். அதுக்கப்புறம் திருப்பி அப்படியே 100 முறை நான் ஓதுனேன். எனக்கு அது ஓத கொஞ்சம் டைம் எடுத்துச்சு.
ஆனால் அது ஓதிய முடித்த சில நிமிடங்கள்லேயே எனக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். நிறைய அமல் நம்மளால் பார்ப்போம், நிறைய அமல் நம்ம செய்வோம். சில விஷயங்கள் நமக்கு உடனே நடக்கும், சில விஷயங்கள் கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஆனால் எதுவுமே அல்லாஹ் தாலா நம்மளை கைவிட மாட்டான். அப்படி உடனே நமக்கு நடக்கும், நமக்கு அந்த தேவை உடனடியாகவே நடத்த முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கக்கூடிய லிஸ்ட்டில் அஸ்மால் ஹுஸ்னா வந்து ஒரு ஃபஸ்ட் பிளேஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய தன்மைகளை சொல்லக்கூடிய ஒன்று தான் அஸ்மால் ஹுஸ்னா. அல்லாஹ் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்லக்கூடிய வார்த்தையில் இருக்கிறது தான் அஸ்மால் ஹுஸ்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வாக்களித்திருக்காங்க. அதே மாதிரி அல்லாஹு தாலாவும் வாக்களித்திருக்கான். அல்லாஹுக்கு 99 பெயர்கள் இருக்குது. அதில் எதை ஓதி நம்ம அல்லாஹு அழைச்சாலும் அல்லாஹு தாலா நிச்சயமாக பதில் கொடுப்பான், அதை செவிமடுப்பான் அப்படிங்கிறது குரான்லேயே அல்லாஹு தாலா குறிப்பிட்டு இருக்கான். அந்த அடிப்படையில் அஸ்மால் ஹுஸ்னா வந்து பெரிய ஒரு பங்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை நீங்கள் நான் மஹரிப்ல ஓதுனேன், நீங்கள் மஹரிப்ல தான் ஓதணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு எந்த நேரம் உங்களுக்கு இந்த 100 முறை உட்காந்து ஓதுறதுக்கு எந்த நேரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் ஓதலாம். தஹஜத் நேரத்தில் நீங்கள் ஓதுறதா இருந்தால் அது இன்னும் ஸ்பெஷல் தான். தஹஜத் நேரத்தில் அல்லாஹ் தாலா கீழ் வானத்துக்கு இறங்கி வந்து, என்னுடைய அடியான் யாராவது என்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்குறீங்களா, நான் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன், என்னுடைய அடியானுக்கு ஏதேனும் தேவை இருக்கா, அந்த தேவையை நிறைவேற்றுறேன், என்னுடைய அடியான் ஏதேனும் துவாக்கள் கேட்க போறீங்களா, அந்த துவாவை நான் அங்கீகரிக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா வாக்களித்த நேரம் தான் தஹஜத். அந்த நேரத்தில் நீங்கள் அல்லாஹ் வாக்களித்த நேரத்தில் வாக்களித்திருக்க அந்த விஷயத்தை அமலை கொண்டு நாம் துவா கேட்கும் பொழுது இன்னும் சீக்கிரமாகவே அந்த விஷயம் நமக்கு நடக்கும். நீங்கள் பொதுவாக அஸ்மால் ஹுஸ்னா எந்த நேரத்துலையும் ஓதலாம், எந்த சூழ்நிலையிலையும் ஓதலாம். தாராளமாக நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது அதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இது வரைக்கும் அஸ்மால் ஹுஸ்னா யாரையுமே கை கொடுக்காம இருந்ததே இல்லை. துவாவை அங்கீகரிக்கத்தான் செய்யுமே தவிர ஹலாலான துவாவாக இருந்துச்சு, யாருக்கும் அதனால் பாதிப்பில்லாத ஒரு துவாவாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அஸ்மால் ஹுஸ்னா கை கொடுக்கும். அந்த அடிப்படையில் 100 முறை நான் ஓதுனேன். நீங்கள் 11 முறை ஓதுறதா இருந்தாலும் சரி ஓதலாம். ஆனால் 100 முறைங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரம், நம்ம அந்த ஒரு நேரம் நம்ம அப்படியே அல்லாஹ் சிந்தனையோட அல்லாஹுடைய அழகிய பேர்களையோட நம்ம கேட்கும் பொழுது அது சீக்கிரமே நடக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் முழு நம்பிக்கையோடு ஓதி பாருங்க. நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் ஓதலாம், கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும் இன்ஷா அல்லாஹ். நான் இதை எத்தனை தடவை சொல்கிறேன் அப்படின்னா அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. யாரையுமே இது வரைக்கும் கைவிட்டதில்லை இந்த அமல். இதனால முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க. கண்கூடான பலன் உங்களுக்கு ஓதிய ஒரு சில நிமிடத்திலேயே கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.